நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவடியின் குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சனி பகவானோட வக்கர பயிற்சி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சனி பயிற்சி பார்த்துட்டோம். இது வந்து பயிற்சி கிடையாது. அந்த சனி பகவான் வக்ரநிலை பெறுகிறார். கும்ப ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி வக்ரநிலை பெறுகிறார். அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வருகிற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நான்கரை மாத காலங்கள் வக்ர நிலை அடைகிறார். அப்போது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அனைவருக்குமே நன்மை செய்வார். ஏன்னா வக்ரம் அப்படின்னு என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இயல்புக்கு மாறான தன்மை, எதிர்மறையாக செயல்படிய தன்மை. அப்போது ஒரு அசுப கிரகம் வக்ரம் அடையும் பொழுது கண்டிப்பாக முற்றிலும் நம்ம இயல்புக்கு மாறாக தீமை செய்வது நன்மையை செய்ய போகுது. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னா சனி பகவான் தான் எல்லாத்துக்குமே ஒரு தடை தாமதத்தை கொடுக்கக்கூடிய. ஏன் அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய கர்ம வினை, அதாவது நம்ம செய்கிற செயலுக்கு ஏற்ற பலனை கொடுக்கக்கூடிய பாரபட்சம் இல்லாமல் கொடுக்கக்கூடிய சனி பகவான் தான். அப்போது அந்த சனி பகவான் ஒரு வக்ரநிலை பெறும்பொழுது அது நன்மையை செய்ய போகிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கணும். சாதகமான சூழல் இருக்காரா சாதகமற்று இருக்காரான்னு பார்த்துக்கணும். அதற்கேற்ற பலனை செய்வார். ஆனால் இப்போ கோச்சாரத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி வக்கரம் பொதுவாக எல்லாருக்கும் நல்லதாக செய்வார். சரிங்களா? அதனால் இந்த வக்ரநிலை பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்குமே நல்ல ஒரு பிரகாசமான ஒரு நல்ல ஒரு அபரிதமான வளர்ச்சிக்கூடிய நன்மையை தரப்போகிறார். அதில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய நீ பார்த்தீங்கன்னா ராசி வந்து மகர ராசி. பொதுவாக மகர ராசி உழைப்புக்கு பேர் போனவங்க, எல்லாத்துலேயுமே வந்து ஒரு திறம்பட செயல்படக்கூடியவங்க. சரிங்களா? இப்போ இருக்கிற இடத்துல பலமாக இருக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வக்கரநிலை பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு பலன் செய்ய போகுது. ஏன்னா ஆல்ரெடி இப்போது ஜென்ம சனியாக இருந்து பாத சனிக்கு போயிட்டார். ஏன்னா ராசிநாதனே அவராக வர்றார். அப்போ ராசிநாதன் அவருக்கு நன்மையாக செய்யணும். அதுவும் பாதக சனியாக இருந்தால் எதெல்லாம் பாதகம் பண்ணாரோ அதெல்லாம் நன்மை செய்ய போகிறார். கண்டிப்பாக குடும்பம், தனம், வாக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டாம் பாவத்தில் கண்டிப்பாக குடும்பத்தில் உள்ள பிரச்சனை தீருங்க. வருமானம் த தன வருமானம் அதிகமாக இருக்கும். சொல்ல கொடுத்தோட வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல் உருவாக்கும். இப்போ இவ்வளோ நாள் நீங்கள் பேசுகிற பேச்சில் தடுமாற்றங்கள் இருந்திருக்கலாம், சிந்தனையில் தடுமாற்றங்கள் இருந்திருக்கலாம், மனதில் குழப்பங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய நான்கரை மாத காலங்களில் உங்களுக்கு அந்த தடுமாற்றங்கள் மாறி கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய சூழல் உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். சரிங்களா? அதே போல் ஆனால் உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐந்தாம் பாவத்தில் என்ன பண்ணுறார்? குரு பகவான் இருக்கிறார். அதே போல் உங்களுடைய ராசியை குரு ஒன்பதாம் பார்வையை பார்க்குறார், பாக்கியாதிபதியாக பார்க்குறார். அதே போல் உங்களுக்கு ஏன்னா அதனால் குரு சாரத்தில் சனி நிற்கிறதுனால குருவை மீறி செயல்பட முடியாது. அப்போ குரு என்ன சொல்கிறார்? உங்களுக்கு பாக்கியத்தை கொடுங்குறார். அப்போ சனி என்ன பண்ணுவார்? வக்கரமாக இருந்தனாலும் குரு சாரம் இருக்கிறனால குரு பகவான் பாதகத்தன்மையை நீக்கி உங்களுக்கு நன்மை செய்ய சொல்ல போகிறார், நன்மை செய்ய போகிறார். சரிங்களா? அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு தன ஒரு தாராளமாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூணாம் பார்வையாக வந்து நான்காம் வீட்டை பா வீட்டை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக வீடு வாச சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இடம் இடம் வாங்கக்கூடிய சூழல், சொத்து பத்து சேரக்கூடிய சூழல் கண்டிப்பாக இருக்கும். உறவினர் சேர்க்கைகள் கண்டிப்பாக இருப்போம். இருந்த மனக்கசப்புகள் நீங்குங்க. அதே போல் ஏழாம் பார்வையாக உங்களுடைய எட்டாம் பாவத்தை பார்க்குறார். அப்போ திடீர் வரவு, திடீர் பண வரவு, திடீர் லாபம், லாட்ரி யோகம் இதெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதே போல் உங்கள் லாபத்தை பதினோராம் பாவத்தை பார்க்குறார் பத்தாம் பார்வையாக. அப்போ தொழிலில் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இனிமேல் லாபமாக மாறும். பணத்தை இனிமேல் சேமிக்கக்கூடிய தன்மையை கொடுப்பார் அந்த சனி பகவான். ஏன்னா மகர ராசி அன்புகளுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம். நீங்கள் பயப்படவே வேண்டாம், துணிஞ்சு செய்யலாம். ஒன்றுக்கு ரெண்டு தொழில் நீங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உருவாகும். அதே போல் மகர ராசிக்கு எப்போவுமே வந்து தொழிலில் கொடியேட்டி பறப்பீங்க. அதே சூழல் இப்போ இருக்கும். எதிர்பாராத அளவு உதவிகள் கிடைக்கும். இன்ன வரைக்கும் நீங்கள் கேட்டிருப்பீங்க, உதவி கிடச்சிருக்காது. ஆனால் இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா சனி வக்ரம் உங்களுக்கு அது கொடுத்தே தீரும். சனி கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. ஆனால் எவர் கொடுத்தாலும் சனி தடுப்பார் ஒழிஞ்சு சனி கொடுக்க நஷ்டம் யாரும் தடுக்க முடியாது. அப்போ அத்தகைய கர்ம வினைக்காரர். சரிங்களா? அதாவது எந்த நம்ம செஞ்சுருக்கோமோ கர்மம் அதுக்குள்ள பலனை கொடுப்பார். இப்போ மூன்று நன்மையை செய்ய போகிறார். அதுக்கு முன்னாடி உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, லக்கணம் லக்கணாதிபதியை பார்த்துக்கோங்க, அதை விட உங்களுடைய தசா புத்தியை பார்த்துக்கோங்க. நல்ல நேரம், அதான் தசா புத்தி நல்ல நேரம். எந்த கிரக தசா நடத்து புத்தி நடத்துட்டு பார்த்துக்கிட்டு அது கேட்டால் கூட நீங்கள் வந்து முடிவு எடுங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குங்க. என்னதான் இருந்தாலும் இந்த கோச்சாரத்தில் சனி வக்ரம் மாறுது. மகர ராசிக்கு வாழ்க்கையில் வந்து என்ன நிறைய அளப்படியான சேமிப்பை கொடுக்குங்க, தன லாபத்தை கொடுக்க போது. அதே போல் தொடர்ந்து மகராசி மகராசி அன்பர்கள் நிறைய பேர் நமக்கு ஆதரவு கொடுத்து வரீங்க. ஜாதகங்கள் அனுப்பி அனைத்து மகராசி அன்பர்கள் நன்றியை சொல்லி, அதே போல் இந்த சனியுடைய வக்ர காலத்தில் உங்களுக்கு எதிர்பாராத தன லாபம் கண்டிப்பாக உண்டு. அதே போல் உங்களுடைய ஏழாம் ஏழாம் பாவத்தை தொடர்பான விஷயங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். சரிங்களா? அதாவது புதிதாக தொழில் நோக்கான பார்ட்னர்ஷிப்புகள், நண்பர்கள் மூலமாக உதவி, நீங்கள் அதே போல் குடும்பத்தில் இருந்த பிரிவினை, கணவனை பிரிஞ்சிருந்தீங்கன்னா சேரக்கூடிய தன்மை. ஏன்னா வக்கரமாயிட்டார் ரெண்டில் குடும்பத்தில் பிரிவினையாக இருக்கக்கூடியவங்களாம் இப்போ சே சேர்ந்துருவீங்க. அதுவே குடும்பம் அமைக்கக்கூடிய சூழ்நிலை, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சனி பகவான் கொடுப்பார். யாரெல்லாம் குடும்பம் இல்லை, பிரிஞ்சு பிரிவினை டைவர்ஸ் இருக்குன்னா அவங்கள மறுமணம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து தன லாபத்தை கொடுத்து உங்களுக்கு வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை நீங்கள் நான்கரை மாத காலம் பெற போகிறீங்க.